ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
S V S.
Hello Madurai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம தொடர்ச்சியா டாக்டர் ஷெரீஃப்ட பல்வேறு விதமான இந்த மருத்துவம் குறித்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம அதில் பார்க்கக்கூடிய சாப்டர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு முக்கியம் அப்படின்ற விஷயத்தை தொடர்ச்சியா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நோய் எதிர்ப்பு சக்தி, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. ஸோ உடல் ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய முக்கியமான ஒரு காரணம் நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பா வேணும். முதல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னா என்ன உடல் ரீதியா?
அதாவது நோய் எதிர்ப்பு சக்தினா நோய் உண்டாக்கக்கூடிய கிருமிகள்கிட்ட இருந்து நம்ம உடம்ப வந்து நம்ம நோய் எதிர்ப்பு திறன் வந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இதைத்தான் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்றோம். நம்ம உடம்ப நோய் உண்டாக்குற கிருமிகள்கிட்ட இருந்து நம்ம சிஸ்டம், அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து நம்மளை காப்பாற்றி. நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ இடங்களுக்கு போகிறோம், ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம், டிராவல் பண்ணுறோம், உணவுகள் நம்ம என்னென்னமோ உணவுகள்லாம் சாப்பிட்றோம், எல்லாத்துலேயுமே கிருமிகள் வந்து இருக்கு. இந்த கிருமிகள்கிட்ட இருந்தெல்லாம் நம்மகிட்ட காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறது வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலம் தான், அந்த இம்யூன் சிஸ்டம் தான். ஸோ இது ரொம்ப முக்கியமானது.
இந்த நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது எப்படி ஒர்க் பண்ணுது, அதோட வேலையை வந்து என்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கு?
இப்போ உதாரணத்துக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் அப்படின்னா, இப்போ நம்ம நாட்டில் வந்து வேற நாட்டுக்காரங்க படையெடுத்து உள்ளே வர்றாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆர்மி வந்து அந்த படையெடுத்து வர்ற ஆர்மியை போய் சண்டை போட்டு அவங்கள விரட்டுவாங்க.
ம்
இல்லைன்னா என்ன ஆகும், அந்த நாட்டுக்காரங்க நம்ம நாட்டுக்குள்ளே வந்து நமக்கு கெடுதலை உண்டு பண்ணிடுவாங்க. இதை ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி வச்சுக்கோங்க.
ம்
இது மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ள வரக்கூடிய கிருமிகள். கிருமிகள்னு சொல்றப்போ அதுல bacteria, virus, fungus, toxins, allergens எல்லாமே வந்து கெடுதலை உண்டு பண்ணக்கூடியது. ஸோ இதெல்லாம் உள்ள வரும்போது நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து அது உள்ள வந்து நோயை உண்டாக்காத அளவுக்கு அதை கவுண்டர் பண்ணும், அதாவது எதிர்த்து போராடும். அதைத்தான் வந்து நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம் அப்படின்னு சொல்றோம்.
நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது எந்த உறுப்புல இருந்து செயல்படுது? அதுக்கு எதுவும் எந்த இடத்துலதான் இருக்கு அப்படின்னு நம்ம எதுவும் பிரிச்சு சொல்ல முடியுமா? என்ன சூழல் சார் அது?
நோய் எதிர்ப்பு மண்டலம் அப்படின்றப்போ அதுல சில உறுப்புகள் வந்து மெயினா வேலை செய்யும். அது என்னென்ன உறுப்புகள் அப்படின்றத சொல்றேன். தைமஸ் கிளாண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. தைமஸ் கிளாண்டு மேல நெஞ்செலும்புக்கு மேல் பக்கம் பின்னாடி இருக்கும். அந்த தைமஸ் கிளாண்டு முக்கியமானது. டபிள்யூபிசி ரத்த வெள்ளை அணுக்கள் ரொம்ப முக்கியம். லிம்ப் நோட்ஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஸ்பிளீன், மண்ணீரல்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து ரொம்ப முக்கியம்.
ம் ம் ம்
அப்புறம் வந்து டான்சில்ஸ், தொண்டை பகுதியில் உள்ள இருக்கும் டான்சில்ஸ். இது எல்லாமே நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியில எல்லாமே சேர்ந்து வேலை செய்யும்.
இது என்னென்ன விஷயம்லாம் நம்ம செஞ்சோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையும், என்ன காரணங்கள்?
நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையிறதுக்கு முக்கியமான காரணம் ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங்னால பல கெடுதல்கள் நம்ம ஏற்கனவே நம்ம பல வீடியோக்குள்ள நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்
அது மாதிரி ஸ்மோக்கிங், அதே மாதிரி ஆல்கஹால், அப்புறம் வந்து உணவு பழக்க வழக்கம் வந்து நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவுகள் சாப்பிட்றது. நம்மளோட குடலுக்கு நல்ல ஒரு பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியாவும் இருக்குது, நல்ல பாக்டீரியாவும் இருக்குது. அந்த நல்ல பாக்டீரியா கெடுக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றது. ப்ராசஸ்டு ஃபுட்டு, அடிட்டிவ்ஸ், அதாவது டின்ல அடைச்சி ரொம்ப நாள் வச்சிருக்கிற மாதிரி உணவுகள், சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, காய்கறி பழங்கள் இந்த மாதிரி ஃபைபர் உணவுகள் இதெல்லாம் வந்து கம்மியாக சாப்பிட்றது, இது எல்லாமே நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து குறைக்கக்கூடியது.
ம். நோய் எதிர்ப்பு சக்தியை பொதுவாக அதிகரிக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யணும்?
நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம அதிகரிக்கிறதுக்கு vitamin A, vitamin D, vitamin E, அப்புறம் வந்து ஃபிளாவனாய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது விட்டமின்ஸ், இதெல்லாம் எடுத்துக்கணும். அது போக ஃபிஷ்ஷு, ஃபிஷ் ஆயில் இதை எடுத்துக்கணும். ஜிஞ்சர், இஞ்சி சொல்கிறோம் இல்லையா, இஞ்சி, கார்லிக்கு, தேன் எடுத்துக்கலாம். தண்ணி நிறையா குடிக்கணும், ஹைட்ரேட்டடாக இருக்கணும். அதே மாதிரி உடற்பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு என்ன உடற்பயிற்சி எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளோட இம்யூன் சிஸ்டம் அந்த உடற்பயிற்சி ப பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் ஒரு மூணு மணி நேரம் அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து தொடர்ந்து சர்க்குலேஷன்லேயே இருக்கும். ஸோ எங்கே பேத்தோஜன்ஸ், அந்த கிருமிகள், நோய் கிருமிகள் இருந்தாலும் ஈஸியாக அதை பார்த்து கவுண்டர் பண்ணி அதை வந்து அழிச்சிரும். அதனால அந்த எக்ஸசைஸ் முடிஞ்சாலும் நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் மூணு மணி நேரம் அது வேலை செய்யுது. இந்த பலன் வந்து எக்ஸசைஸ் பண்ணாதவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறது.
இன்னொன்று வந்து நோய் எதிர்ப்பு சக்தின்றது வெறுமனே ஒரு சிம்பிளான ஒரு இது கிடையாது, அது ஒரு பெரிய ப்ராசஸ். டபிள்யூபிசி முக்கியமான ஒரு பார்ட். அதில் அதில் டி லிம்போசைட்ஸு, பி லிம்போசைட்ஸு அப்படின்னு இருக்கு. இந்த பி லிம்போசைட்ஸுன்றது நம்ம உடம்புக்குள்ள கிருமிகள் உள்ள வந்த உடனே ஆன்டிபாடிஸை ப்ரொடியூஸ் பண்ணி அதை போய் அட்டாக் பண்ணும். ஆன்டிபாடிஸு அந்த ஆன்டிஜன், அதாவது ஆன்டிஜன்ன்றது நம்ம வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ், டாக்ஸின்ஸ் இதை போய் அட்டாக் பண்ணும். ஈவன் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இம்யூனிட்டி ரொம்ப முக்கியம். ஏன்னா சில இம்யூன் செல்ஸ் நேச்சுரல் கில்லர் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த செல்லெல்லாம் கேன்சர் செல்ஸை வந்து இன்ஹிபிட் பண்ணக்கூடிய, அதாவது கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதனால ஆன்டிபாடிஸ்ன்றது நம்ம இம்யூன் சிஸ்டத்துல இருந்து ப்ரொடியூஸ் ஆகிற ஒரு புரோட்டீன். அது என்ன பண்ணும்னா இந்த ஆன்டிஜனை போய் கில் பண்ணி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதுல நாலு வகையா நம்ம அந்த ஆக்ஷனை வந்து சொல்லுவோம். ஒன்று வந்து ஆன்டிபாடிஸ் வந்து நோய் கிருமிகளை எதிர்கொள்ள, முதல்ல ஒரு பாக்டீரியா வருது, நம்ம ஆன்டிபாடிஸ் போய் அதை எதிர்கொள்றது. அப்புறம் ஆக்டிவேட் ஆகுறது, செயல்பட ஆரம்பிக்குது. செயல்பட ஆரம்பிச்ச பிறகு என்ன பண்ணும், அட்டாக் பண்ணும்.
ம்.
எதை, அந்த கிருமியை அட்டாக் பண்ணும். அப்புறம் வந்து மெமரி. மெமரின்னா என்ன, ஒரு தடவை நமக்கு ஒரு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா அந்த காய்ச்சல்ல நம்ம ரிலீவ் ஆயிருவோம். ஆனா அதே காய்ச்சல் உண்டாக்குன கிருமி அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாலும் நம்ம உடம்புல உள்ள இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு மண்டலம் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அடுத்த தடவை அது உள்ள வரும்போதே இது அவேர் ஆயிடும். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. பிறக்கும் போதே நமக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட இம்யூன் சிஸ்டம்ல இன்னேட் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வயிற்றுல வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், வாயில எச்சில் இருக்கு, நுரையீரல்ல வந்து ஜவ்வுகள் இருக்கு, சளி சவ்வுன்னு சொல்லுவோம். இது நம்ம அதே மாதிரி கண்ணீர், கண்ணீர் ஒரு இம்யூனிட்டிக்கான ஒரு உறுப்பு. ஐ லேஷஸ், இந்த ஐ லேஷ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இந்த ரோமம், நமக்கு மூக்குக்குள்ள இருக்கிற ரோமம், இதெல்லாமே வந்து ஒரு நேச்சுரலா பிறக்கும் போதுல இருந்தே நமக்கு வரக்கூடியது. இதை வந்து இன்னேட் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவோம். பிறந்து அதுக்கப்புறம் நமக்கு அதுக்கப்புறம் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்னால நமக்கு கிடைக்கக்கூடிய இம்யூனிட்டியை வந்து அக்யூர்டு இம்யூனிட்டி. அதாவது பிறந்து நம்ம கிருமிகளை எதிர்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய இம்யூனிட்டியை வந்து அக்யூர்டு இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். உதாரணமா ஒரு கிருமிகள் உள்ள ஒரு உணவு உள்ள போனா கூட நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்கு பாருங்க, அது கில் பண்ணிடும்.
ம் ம்
ஸோ அது ஒரு தடுப்பாக நமக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம இருமுறோம் அப்படின்னா மூச்சு குழாய்க்குள்ள வைரஸோ பாக்டீரியா போகும்போது அதை வெளியேற்றுறதுக்காக தான் நம்ம இருமுறோம். அதுவே ஒரு இம்யூனிட்டி ப்ராசஸ் தான், தடுக்கிறதுக்காக உள்ளதான்.
ம் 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 ம்
தும்மல் வர்றது அந்த சென்சிட்டிவிட்டி, தும்மி அதை வெளியேற்றுறோம். இப்படி நம்ம உடம்பு நம்மளை வந்து எந்த நேரமும் பாதுகாத்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம பத்திரமா வச்சுக்கணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த vitamins, fish food, fish oil, flax seed, ginger, garlic, நல்ல நியூட்ரிஷன் உள்ள ஃபுட்டு, ரெகுலரான உடற்பயிற்சி இல்லை நடைப்பயிற்சி இதெல்லாம் வச்சுக்கணும்.
ம் ம்
தூக்கம் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் பண்ணணும்னா நம்மளோட இம்யூனிட்டியை வந்து நல்லா வச்சுக்கணும்.
பொதுவாக வந்து இன்னொரு ஒரு சந்தேகம் இருக்கு சார், சுத்தமுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கும் தொடர்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. முன்னாடி எல்லாம் ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா அங்க தண்ணி இருக்கும், காலை கழுவிட்டு தான் உள்ள வருவாங்க.
ம் ம்
இப்ப அதெல்லாம் இல்ல, வீடுகளும் அந்த அமைப்புல இல்ல. ஆனா வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் வெளியில போயிட்டு வந்த உடனே நம்ம வந்து கையை வந்து கழுவணும். ஃபர்ஸ்ட் ஹைஜீனிக் இது வந்து அதுதான்.
ம் ம்
இது ஸ்கூல் குழந்தைகள்ல எல்லாம் ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க ஹேண்ட் வாஷ் அப்படின்றது. ஏன்னா நம்ம எல்லா இடத்துலயும் எங்கெங்க தொடுறோமோ அங்க எல்லா இடத்துலயுமே கிருமிகள் இருக்கதான் செய்யுது.
ம் ம்
ரூபா நோட்டுல இருக்கு, டேபிள்ல இருக்கு, நம்ம ஒரு செவத்தை தொட்டோம்னா அந்த செவத்துல இருக்கு, நம்ம ஒருத்தரை டச் பண்ணோம்னா அவருக்கு, அவர் நம்ம டச் பண்ணா நம்மகிட்ட இருந்து கிருமி.
ம் ம்
பட் இது எல்லாத்தையுமே நம்ம இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு திறன் வந்து நம்மளை நோய் வராம காப்பாத்திக்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் ஒரு லிமிட்டுக்கு மேல வந்து அந்த கிருமிகள் நம்ம உடம்புக்குள்ள ஊடுருவி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வந்து கண்டிப்பாக வெளியே போயிட்டு வந்தவொடனே குளிச்சிடணும். இல்ல குளிக்க முடியல அப்படின்னாலும் கையை வந்து ஹேண்ட் வாஷ் வந்து ரொம்ப முக்கியம். கால்களை நம்ம கழுவணும், கையை வந்து கழுவணும். இது வந்து கிருமிகள் நம்ம அடிக்கடி தொற்றாம பாதுகாக்கும்.
என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம்? இம்யூனிட்டி பவர் வந்து இப்போ என்னோட உடம்புல வந்து குறையுது அப்படின்றத வந்து என்னால உணர முடியுமா?
ம்
என்ன மாதிரியான அறிகுறிகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
ம் அடிக்கடி வந்து சளி பிடிக்கிறது, சைனஸ் பிரச்சனை மாதிரின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அடிக்கடி தும்மல் வர்றது, சளி பிடிக்கிறது, அப்புறம் வந்து நிமோனைட்டிஸு.
ம்
நிமோனைட்டிஸ்ன்றது நுரையீரலில் சளி பிடிச்சி அது ஒரு நிமோனியல் இன்ஃபெக்ஷன், அது வந்து அந்த மாதிரி வர்றது, அண்டர் வெயிட்டாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்குன்றதுக்கான அறிகுறி.
ம் ம்
சில வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள போச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஹெச்ஐவி வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள போச்சுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அது வந்து சப்ரஸ் பண்ணிடும். அதாவது என்ன பண்ணும்னா அடக்கிடும். அப்போ என்ன ஆகும்னா அந்த வைரஸ் போய் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அடக்கிறதுனால வேற எல்லா இன்ஃபெக்ஷனும் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்
இது போக சில கண்டிஷன்ஸ்ல நம்ம ஒரு கேன்சர் தெரப்பி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த மருந்துகள்னால நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலுக்கு வந்துடும்.
ம் ம் ம்
ஸோ அது வந்து கெடுதல் கிடையாது. அது அந்த மருந்துகள் எடுக்கும்போது கீமோதெரப்பி இந்த மாதிரி கொடுக்கும்போது கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும், அதுக்கப்புறம் நார்மலுக்கு வந்துடும். அதே மாதிரி ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவாங்க. டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து டெலிபரேட்டா கொஞ்ச காலத்துக்கு கண்ட்ரோல் பண்ற மாதிரி மருந்துகள் கொடுத்து அதுக்கப்புறம் அது நார்மல். இதெல்லாம் வந்து மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸ். பொதுவாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன அந்த விட்டமின்ஸ் கம்மி குறைபாடு, தூக்கம் சரியில்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் அறிகுறிகள் இந்த மாதிரி வரலாம். நம்மளோட குடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கான முக்கியமான ஒரு பார்ட் இருக்கு குடலுக்கு வந்து. அதனால உணவுகள் வந்து ஃபெர்மெண்டட் ஃபுட்டு, நல்லா நொதிக்க வச்ச உணவு.
ம்.
அதனால தான் பழைய சோறு கூட இப்போ எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம், ம்.
அதில் நல்லா ஃபெர்மெண்ட் பாக்டீரியாஸ், நல்ல பாக்டீரியாஸ் நிறையா இருக்கு. ப்ரீபயாட்டிக் ஆர் ப்ரோபயாட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாக்டீரியாஸ் இருக்கிறது சாப்பிட்டுக்கணும். நார்ச்சத்துள்ள உணவுகள் சாப்பிடணும். நார்ச்சத்து உள்ள உணவுகளில் தான் அந்த பாக்டீரியாஸ், நல்ல பாக்டீரியாஸ் குரோத் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ஆட்டோ இம்யூன் டிசீஸ், சொரியாசிஸ் இந்த மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இது வகையை சார்ந்ததுதானா, என்ன மாதிரியான?
ம் ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படிங்கிறது இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன், இப்போ நம்ம ஆர்மி வந்து வெளியில இருந்து யாராவது படையெடுத்து வந்தால் அவங்கள தான் நம்ம ஆர்மி போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஆனால் நம்ம வச்சிருக்கிற ஆர்மி வந்து நம்மளையே ஏற்று சண்டை போட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி நம்மளோட டபிள்யூபிசி, நம்மளோட வெள்ளை அணுக்கள் வந்து நம்ம உடம்புல உள்ள நார்மல் டிஷ்யூஸ், நல்ல டிஷ்யூஸை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆ. ம், ம். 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 ம்.
நம்ம வளர்க்குற நாய் நம்மளையே கடிக்கிற மாதிரி, அது மாதிரி உள்ளது தான் ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். கடிக்கும். ம், ம். ம், ம், ம்.
இதில் வந்து சோரியாசிஸ், நீங்கள் கேட்ட சோரியாசிஸ் வந்து ஒரு auto immune disease, vitiligo, Addison's disease, Hashimoto thyroid, இந்த மாதிரி நிறைய சீலியாக் டிசீஸு, இப்படி நிறைய வெரைட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இது எல்லாமே வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். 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 டிசீஸ் எல்லாம். ம். இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு டெஸ்ட் எதுவும் இருக்கா?
நோய் எதிர்ப்பு சக்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு பொதுவாக இம்யூனோகுளோபின் டெஸ்ட், இம்யூனோகுளோபின் சொல்லுவாங்க. அந்த இம்யூனோகுளோபின் டெஸ்ட் பார்க்கலாம். சிஆர்பி அப்படின்ற ஒரு டெஸ்ட் இருக்குது, சி ரியாக்டிவ் புரோட்டீன் சொல்லி இந்த மாதிரி டெஸ்ட் வந்து பார்த்துக்கலாம். கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டு நம்ம பார்க்கலாம், சிபிசின்னு சொல்லுவாங்க.
ம்.
கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டு பார்க்கலாம். இது மூலமாக ஓரளவுக்கு தெரியும்.
நம்மளுடைய சித்த மருத்துவத்துல வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு என்ன மாதிரியான மருந்துகள் இருக்கு, அதை எப்படி செயல்படுது?
நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா அதிகப்படுத்துறதுக்கு நம்ம பூண்டு, கார்லிக் உள்ள மருந்துகள், இஞ்சி, அப்புறம் வந்து டர்மரிக், மஞ்சள், இதெல்லாம் நம்ம வந்து அதிகமாக கொடுக்கணும். அது போக சீந்தில், சீந்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு நல்லா அதிகமாக கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி அதிமதுரம், அது நல்லா anti bacterial effect, anti viral effect இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்த மருந்துகள் கொடுக்கலாம். அமுக்கரா வந்து நமக்கு பெஸ்ட்டு ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக ஒர்க் பண்ணும். அது மாதிரி நம்ம இந்த மாதிரி மருந்துகள்லாம் நம்ம வந்து கொடுப்போம்.
ஸோ வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டியில் நோய் எதிர்ப்பு சக்தியை குறித்து நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்திருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நம்புறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ல கேட்கலாம். இல்லைன்னா கொடுக்கப்பட்டிருக்க என்ன தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு தகவலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹலோ மதுரை ரமேஷ். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.